2016 சட்டப்பேரவை தேர்தலில் கருணாநிதியே முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவார் என அந்த கட்சியின் பொருளாளர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவர் கருணாநிதி தலைமையில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் +2 தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு கருணாநிதி பரிசுகள் வழங்கினார். பாரதிதாசன் ஒப்புவித்தல் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசு வழங்கப்பட்டது. சிறந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் பணமுடிப்பை கருணாநிதி வழங்கினார். அண்ணா விருது முனைவர் ஜானுக்கும், பாவேந்தர் விருது புதுக்கோட்டையைச் சேர்ந்த விஜயாவுக்கும், கலைஞர் விருது நடிகர் குமரிமுத்துவுக்கும் வழங்கப்பட்டது. மேலும் இவர்களுக்கு விருதுடன் ரூபாய் 50,000 வழங்கப்பட்டது. பரிசுகளை வழங்கி விழாவில் பேசிய கருணாநிதி, தமிழகத்தில் ஜனநாயகம் நடைபெறாமல் பணநாயகம் நடைபெறுவதாக குற்றம் சாட்டிய அவர், அதிமுக அரசின் சர்வாதிகார ஆட்சியை ஒழிக்க அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பெற்றுவிடலாம். அதை பெறுவதற்கு பணம் மாத்திரம் இருந்தால் போதும் என்ற சூழ்நிலை இன்றைக்கு ஜனநாயகம் வளர்ந்த தமிழகத்தில் ஏற்பட்டிருந்தால் அது விழாவினுடைய சிறப்பாக ஆகாது. சிறப்பாக மாத்திரமல்லாமல் விழாவினுடைய விழாவிருந்தே என்பதை எண்ணி பார்க்கும் பொழுது தமிழன் தமிழனாக வாழ தலைப்பட்டார் என்கின்ற அந்த உணர்ச்சி தான் விழாவின் விளைவாக இருக்க முடியும். அந்த விளைவை எதிர்நோக்கி அனைவரும் பயணம் நடத்துவோம் வாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
முன்னதாக பேசிய திமுக பொருளாளர் ஸ்டாலின், திமுகவிற்கு எதிராக பத்திரிகைகள் திட்டமிட்டு அவதூறு செய்திகளை பரப்புவதாகவும், பத்திரிகை சுதந்திரத்திற்கு வழிவகுத்தவர் கருணாநிதி என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது என தெரிவித்தார். தனக்கும் கருணாநிதிக்கும் இடையே எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூறிய அவர், வரும் 2016 சட்டசபை தேர்தலில் கருணாநிதிதான் முதல்வர் வேட்பாளர், அவரது தலைமையில் நல்லாட்சி அமையும் என கூறினார்.
நமக்கு இன்று மட்டுமல்ல, என்றும் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இங்கே குறிப்பிட்டார்களே, அண்ணன் துரைமுருகன் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னாரே, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நூற்றாண்டு விழாவை முதல்வராக தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்து நடத்திட வேண்டும் என்று குறிப்பிட்டாரே, நானும் அதை வழிமொழிகிறேன். வருகிற 2016 நாம் தான் ஆட்சிக்கு வரப்போகிறோம். தலைவர் கலைஞர் அவர்கள் தலைமையில் தான் ஆட்சி அமையப் போகிறது. இது உறுதி, உறுதி, உறுதி.
முப்பெரும் விழாவில் பேசிய திமுக செயலாளர் அன்பழகன், பெரியார் வளர்த்த சுயமரியாதை இயக்கம்தான் மற்ற இயக்கங்கள் வளர்வதற்கே ஆரம்பம் என்றும், பெரியார் இல்லையென்றால் தமிழகத்தில் இயக்கங்களே கிடையாது என கூறினார். மேலும் கட்சியில் அனைவரும் சகோதர தன்மையுடன் ஒன்றிணைந்து பணிபுரிய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
பெரியார் வளர்த்த சுயமரியாதை கொள்கைதான் ஒரு இயக்கம் உருவாவதற்கு அடிப்படையாக இருந்து துணையாயிற்று. இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால், பெரியார் இல்லாவிட்டால் தமிழ்நாட்டில் ஒரு இயக்கம் நடத்த இருக்க முடியுமா? இன்னும் அண்ணாவே ஒரு முறை சொன்னார், நீங்கள் ஒரு கட்சி தொடங்க வேண்டும் என்று பல பேர் கேட்டபோது, உடனே தொடங்க வேண்டும் என்று சொன்னபோது பொறுமையாக இருங்கள் என்றார். பொறுமையாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார், அவசரப்பட்டு காரியத்தை கெடுக்கக்கூடாது. நாம் அவசரப்பட்டு பெரியாருடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடாது. அதற்கு மாறாக பொறுமையாகத்தான் செய்ய வேண்டும்.